போன ஜூலை மாதம் கர்நாடகாவில் ஒரு சோகமான சம்பவம் நடந்திருக்கு. பூச்சிக்கொல்லி மருந்து தெளிச்ச காய்கறியை சாப்பிட்ட ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒரு அப்பாவும் ரெண்டு சின்ன குழந்தைகளும் இறந்து போயிட்டாங்க. இந்த விஷயத்தை கேட்கவே மனசு கஷ்டமா இருக்கு இல்லையா? நம்ம டெய்லி வாங்கிட்டு வர்ற பழங்கள் காய்கறிகள்ல இருக்கிற இந்த பூச்சிக்கொல்லி மருந்து நம்ம உடம்புக்குள்ள போய் நரம்பு மண்டலத்தை பாதிக்குதுன்னு சொல்றாங்க. பயப்படாதீங்க, இதுக்கு தீர்வு இருக்கு. நம்ம உணவுல பூச்சிக்கொல்லியோட அளவை குறைக்கிறதுக்கு அஞ்சு சூப்பரான சிம்பிளான வழிகள் இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்லயே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். எந்த ஒரு முறையாலையும் பூச்சிக்கொல்லியை நூறு சதவீதம் அகற்ற முடியாது. ஆனா அதோட அளவை வந்து கணிசமா குறைக்க முடியும். முதல் டிப்ஸ், நல்ல தண்ணியில கழுவுங்க. இதுதான் நம்ம எல்லாருமே செய்ய வேண்டிய முதல் விஷயம். ஆனா இந்த விஷயத்த நம்ம சரியா பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். சும்மா தண்ணியில முக்கி எடுக்காம குழாயை திறந்து விட்டு ஓடுற தண்ணியில உங்க பழங்களையும் காய்கறிகளையும் விரல்களால நல்லா தேய்ச்சி கழுவுங்க. இப்படி பண்ணும்போது காய்கறிகள் மேல இருக்க அழுக்கம், அதுல இருக்க பூச்சிக்கொல்லி மருந்து, இந்த ரெண்டுமே ஓரளவுக்கு நீங்கிடும். ரெண்டாவது டிப்ஸ், வினிகர் தண்ணி. இந்த வினிகர் தண்ணி வந்து ஒரு சூப்பரான எஃபெக்டிவான முறை. ஒரு பாத்திரத்துல ஒரு பங்கு வினிகருக்கு மூணு பங்கு தண்ணி ஊத்தி கலக்குங்க. வினிகர் கலந்த இந்த தண்ணியில காய்கறிகளை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். அதுக்கப்புறமா எடுத்து நல்ல தண்ணியில கழுவுங்க. இப்படி பண்ணும்போது பூச்சிக்கொல்லி மருந்துகள் பெருமளவு நீங்கிடும். டிப்ஸ் நம்பர் மூணு, பிரஷ் யூஸ் பண்ணுங்க. உருளைக்கிழங்கு, கேரட், பீட்ரூட் மாதிரியான கெட்டியான காய்கறிகளுக்கு ஒரு சின்ன vegetable பிரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி நீங்க கழுவலாம். இதனால இடுக்குகள்ல இருக்க மருந்து, அழுக்கு எல்லாமே சுத்தமா போயிடும். டிப்ஸ் நம்பர் நாலு, இது வந்து ஒரு முக்கியமான எச்சரிக்கையும் கூட. சோப்புக்கு நோ சொல்லுங்க. நிறைய பேர் செய்யற தப்பு இதுதான். காய்கறிகளை சுத்தம் செய்ய சோப்பையோ டிஷ்வாஷ் லிக்விடையோ தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. காய்கறிகளோட தோல்ல சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கும். அது சோப்பை உறிஞ்சி நமக்கு வேற விதமான உடல்நல பிரச்சனைகளை உண்டாக்கிடும். டிப்ஸ் நம்பர் அஞ்சு, தோலை நீக்கிறது நல்லது. ஆப்பிள், மாம்பழம், வெள்ளரிக்காய், கேரட் இது மாதிரியான காய்கறிகள், பழங்களுக்கு தோலை நீக்கி பயன்படுத்துறது நல்லது. அதே மாதிரி முட்டைகோஸ், கீரை வகைகளுக்கு மேலே இருக்கிற வெளிப்புற இலைகளை எடுத்துட்டு பயன்படுத்துங்க. இந்த அஞ்சு டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும், பூச்சிக்கொல்லியோட பாதிப்புல இருந்து நம்ம குடும்பத்தை நம்ம பாதுகாத்துக்கலாம். முடிஞ்சா இயற்கை முறையில விளைவிச்ச, அதாவது ஆர்கானிக் காய்கறிகளை வாங்க முயற்சி பண்ணுங்க. இந்த மாதிரியான ஆரோக்கியம் சார்ந்த காணொளிகளுக்கு Happiest Health Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.